வாங்க.
வந்துட்டோம். எனக்கு இந்த செருப்பு வேணாம்.
என்ன எப்போ பார்த்தாலும் இதே ஒரு இதாக போச்சு உங்கள்கிட்ட.
ரொம்ப சொல்லிட்டு பாருங்க.
வாங்க மேடம்.
நாளைக்கு ஏன் வேன் வந்து நம்ம வீட்டுக்கே வந்துடும்.
ம்
எப்போ டெய்லி வர மாதிரி வந்துடும்.
ம்
பேரண்ட்ஸுக்கு அங்கே இடம் இருந்தால் வர சொல்லுங்க, அப்படி இடம் இல்லைன்னா ஓனாகவே வரணும்னு சொன்னாங்க.
ம்
ஓனானா
ப்ரைவேட் பஸ்ஸில். சொல்லுங்கள் மேடம்.
பேரண்ட்ஸ்க்கெல்லாம் இடம் இருக்காது. நீங்கள் வேணால் டிசி பஸ்ஸில் வந்துருங்க. ஆ
ஏதாவது ஒரு பஸ்ஸில் வரோம்.
ஆனால் சாயங்காலம் நாங்களாம் சாப்பிட்டுட்டு இருப்போம். நீங்கள் வந்துட்டு சீக்கிரமாக போயிருங்க, நீங்கள் பசியில் இருப்பீங்கன்னு சொல்லி மேம்லாம் சீக்கிரமாக வந்துடுவாங்க.
ம்
அங்கெல்லாம் 9:30க்கே ஸ்டார்ட் ஆயிருமா எங்கள் ஃபங்க்ஷன்.
ம்
எங்கள் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் இங்கே 10:30க்கெலாம் முடிஞ்சிருமா. 10:30க்கு வந்து டான்ஸ் முடிஞ்சிட்டோன்னே 10:30 11 12 மணிக்கெலாம் மறுபடியும் பேரண்ட்ஸ்லாம் வருவாங்களாம். நாங்கள் ஃபுட்லாம் கொடுக்கணுமா.
ம்
அதுக்கப்புறமா அங்கே 2:30க்கு தான் வந்து என்னது வேனுக்கு ஏறுவோம். அப்போனா 3 மணிக்கு இங்கே வந்துருவோன்னு நினைக்கிறேம்மா.
ம்
எனக்கு இங்க வலிக்குது.
அஸ்பியாவை கூட நீங்கள் வேன் அனுப்பிச்சி விட்ருக்கலாம்.
சரி Asfiya?
என் கூடயே வரணும்.
ஆஹா, வக்குற போறேன்.
நீங்கள் பஸ்ஸில் வந்துருங்க,
நானும் அஸ்பியாவும் பஸ்ஸில் வந்துடுறோம்.
சரியா? ஆ
அங்க போய் நான் சும்மா தான் இருப்பேன்.
நான்
போங்க.
ம் யார்?
லஞ்ச் எடுத்துகிட்டு வரணுமாம்மா, பேக் எடுத்துகிட்டு போகக்கூடாது.
டிஃபன் செஞ்சு வேணாம். டிஃபன் செஞ்சா நல்லா.
மா நீங்களாம் சீக்கிரமாக போயிருப்பீங்க, நீங்களாம் சீக்கிரமாக போயிருப்பீங்க.
நீ வீட்டில் தானே இருக்கிற. ம் அவளுக்கு மட்டும் தானே லஞ்ச் பேக்கு.
ஏன்னா நீங்களாம் சாப்பிடணும்ல, அதனால சீக்கிரமாக போயிடுவீங்க. டான்ஸ் முடிஞ்சிட்டோன்னே ஒரு 10:45க்கு வச்சு 11 மணிக்கெலாம் போய் எத்தனை
என்ன டான்ஸு?
என்னது ஒரு டான்ஸு பிள்ளைங்களாம் பாதி பிள்ளைங்க ஒரு 2 மணி நேரம் ஆடுவாங்களாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
என்னது
நாளைக்கு வந்து பூ வச்சுட்டு வரலாமா? எப்படி வேணால் தலை சீவிட்டு வரலாம். நான் பூ வச்சுட்டு ரெட்டை சடை போட்டு லப்பர் பேண்ட் போட்டுப்பேன்.
தலையோட குளிச்சாதான் நல்லாயிருக்கும்.
நான் வேண்டாமா
இல்லைன்னா ஒரு மடக்கி போட்டது ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும்.
அம்மா, அப்படிலாம் நல்லா
இது என்னது?
என்ன அது புண்ணு ஏதோ கடிச்சிருக்குது, வீங்கிருக்குது.
சொரியுது.
நான் எனக்கு இப்படியே அவுத்து விட்டா இங்கே லப்பர் பேண்ட் போட்டு வந்துருப்பேங்க.
சரியாது. நான் இப்போ என்ன சொன்னேன்னு புரிஞ்சதா புரியலையா?
ஆ ஆ அப்படிலாம் எனக்கு வேணாம்.
மடக்கி பின்னி போட்டது அசிங்கமாக இருக்கும். தலை குளிச்சா நல்லா இருக்கும் ஃப்ரீயாக.
ம் ம் அப்புறம் லேட் ஆயிரும், எனக்குலாம் தெரியும். நானும் தலை குளிக்க மாட்டேன்.
என்ன 10 நிமிஷம் ஆகுமா?
10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஆகும்.
ஆ.
நீ வேணா போ காலையிலேயே, நான் அப்புறம் வரேன்.
அவளை யார் பார்த்துக்கிறதுங்க?
நீ தான் பார்த்துக்கணும்.
தாத்தா பார்த்துப்பாரு.
ஆஹா, அவ கூட போக மாட்டேன். நான் யாராச்சும்.
யாராச்சும்
சரி, தாத்தா கூட போயிருக்கிறியே என்ன?
ஆ வேண்டல.
காலையில் உன்னையும் சேர்த்து நான் கிளப்பணும். அதுக்கு பொறுமையாக கிளம்பி போகலாம்.
உங்கள் அப்பா இருக்கு சொல்கிறா, அப்பா இருக்கு சொல்கிறா.
தாத்தா அங்கே வேலை பார்ப்பாரா, உன்னையும் பார்த்துக்குவாரா?
வேலையெல்லாம் பார்க்க மாட்டார். இன்னைக்கே பார்க்க மாட்டாங்க.
இன்னைக்கு அங்கே டீச்சர்ஸ்லாம் ரூம் ரெடி பண்ணணும். அந்த பாலாஜி மகா இல்லை.
அம்மா, இப்போ இங்கு இல்லை, நெகை இது நெகை பாலிஸ் மாதிரி அழிச்சிட்டேன்.
நெகத்தில் புண்ணு வந்துடும்,
நகை
பொண்ணெல்லாம் வராது.
நெகை சுற்றி வந்துடும்.
சுத்தி எனக்கு அப்படி இருந்துதான் வலிச்சது. ஏ அடிச்சுட்டு
அம்மா, அது அரிச்சிட்டு போகுது.
அப்படி கோவம் வருமா உனக்கு?
நான் எங்கம்மா அடிச்சுட்டு போனேன்? அதான்.
அப்படி தான் வாயில் கை வைப்பாங்க.